வணக்கம் இனிய தமிழ் நெஞ்சங்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, நம்ம இப்போ ஒரு முக்கியமான பதிவுக்கு போவோமா? ஓகே, இன்னைக்கு வந்துட்டு நம்ம எப்போதுமே நம்ம முன்னோர்கள் சொல்கிற ஒரு பழமொழி வந்துட்டு, அரசு அன்று கொல்லும் தெய்வம் நின்று கொல்லும் சொல்லுவாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு அநியாயங்கள் அக்கிரமங்கள் தலைவிரிச்சு அடித்து நம்மளாம் நினச்சோம் கடவுள் ஏன் இப்படி இருக்காருன்னு. ஏன்னா ஒரு ஆணை வந்து நம்ம எப்படி வேணாலும் எதிர்த்தரலாம், ஒரு சண்டையிலையோ இல்லை வேறு எந்த வகையிலாவது நம்ம இது பண்ணிடலாம். ஒரு பெண் போர்வையில் சுற்றுற பிசாசுங்களை வந்துட்டு நம்ம எப்படி அடித்தாலும் ஒரு வரமுறை இருக்குது, அதை தாண்டி நம்மளால் போக முடியல. இப்போ நான் சொல்கிற ஒரு பெண் பேயோட பேர் வந்து உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பிடிபட்ட நம்ம சீட்டிங் சித்ரா தான். யாருமே தன்னை என்ன செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, பெரிய ஜாம்பவான்லாம் என்னை பார்த்து அடங்கிட்டானுங்கன்னு சொன்ன ஒரு கிழட்டு கிளவி மற்றவங்களை பார்த்து எல்லா அங்கத்தையும் கேவலப்படுத்துறது, எல்லா பெண்களையும் அசிங்கப்படுத்துறது. உண்மையிலேயே அசிங்கமான பெண் போர்வையில் சுற்றி இருந்த ஒரு கொரில்லா தான் அந்த அந்த வீணா போன ஒரு ஜடம். அந்த ஜடத்துக்கு ஒன்று கூட இருக்குது, அது இப்போ ஒளிஞ்சிட்டு இருக்கு போல இருக்கு. அதையும் நம்ம எப்படியும் பிடிச்சி வெளியில் கொண்டு வந்துடணும். இப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் பாருங்கள், முதல்ல தன் வாய்க்குள்ளே முதல்ல வாய்க்குள்ளே தன்னோட தலையை விட்ட கதையாக கடவுளோட சித்தப்படி எல்லாமே நடந்துருச்சு பாருங்க. என்னென்ன பொய், என்னென்ன பொருட்டு. ஒரு அந்த திவ்யா கள்ளிச்சி வீட்டுக்கு நான் போனேன், போயிட்டு ஃபோனை பிடுங்கி பார்த்தேன், அந்த பிடுங்கினதில் 200 வீடியோஸ்லாம் இருந்துச்சுன்னு. நீ ஒருத்தவங்க ஃபோனை பிடுங்குற வரைக்கும் அவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? 200 வீடியோஸை பார்த்து பிடிக்க எவ்வளோ டைம் பிடிக்கும்? சரி, சும்மா 200 இது இருந்தால் கூடயும் அதை நீ லேசாக பார்த்தா கூட எவ்வளோ டைம் பிடிக்கும்? அது வரைக்கும் உன்னை வந்து ஃபோனை பறி கொடுத்தவங்க விட்டு வச்சுருப்பாங்களா? இதெல்லாம் வந்துட்டு சாதாரண மனுஷங்களுக்கே தெரியும், இதெல்லாம் வந்து பொய் புரட்டுன்னு. நீங்களாம் கூட்டாக செஞ்ச அநியாயங்கள் எவ்வளோ இருக்குன்னு எவ்வளோ வெளியாக வேண்டியிருக்கு.
இந்த விவகாரத்தில் பல சகோதரிகள் குரல் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோட மனம் திறந்த நன்றி. உண்மைக்காக நம்ம பாடுபடுவோம், உள்ளதை சொல்வோம், நம்ம இனத்தை காப்போம்.
ஒரு பெண்கள் வந்து அவங்களை எதிர்த்தாங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே போக முடியாது. ஏன்னா எங்கே அடிக்கிறோமோ அங்கே அடித்து அவங்கள ஆஃப் பண்ணிடுவாங்க. இதுதான் அவங்களோட திறமை. இந்த திறமையை வந்து பல வருஷமாக அவங்க வந்துட்டு முன்னிறுத்தி பல வேலைகளை செஞ்சுருக்காங்க. எத்தனையோ பெண்களை வந்து ரொம்பவும் ரொம்ப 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 கேவலப்படுத்தியிருக்காங்க. அதுக்கான தண்டனையை வந்துட்டு இதுக்கு மேலே ஒவ்வொரு கணமும் அனுபவிப்பாங்க, அனுபவிக்கணும். அதுதான் அந்த தெய்வத்தோட ஒரு தீர்ப்பாக இருக்குது. என்னன்னா ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லது செஞ்சுருக்குங்க போல இருக்கு. அதுக்கு தான் இன்னைக்கு போலீஸில் மாட்டியிருக்குங்க.
அவங்களோட தொல்லை வந்துட்டு எல்லாம் மீறி போயிருச்சு. ஒவ்வொரு தீபாவளிக்கு தான் நம்ம கொண்டாடுறோம்னா, தீபாவளி கொண்டாடுறோம்னா நரகாசுரன் அழிச்சதுக்காக தான் நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். ஆனால் இந்த வாட்டி பொங்கல் கொண்டாடினதுக்கு ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்லை இவங்க. பணத்துக்காக எந்த வகையிலையும் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ரொம்ப கேவலமான கூட்டங்கள் இது. இது ரெண்டை முத கருவறுத்தோன்னா மற்றதுங்கெல்லாம் வந்துட்டு பிற்பாடு வந்துட்டு அதுங்களோட ஆட்டத்தை வந்து வேறு மாதிரி நம்ம செய்யலாம். ஏன்னா இதில் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்துட்டு ரொம்ப மூளையாக செயல்பட்டது அந்த மும்தாஜ்ன்ற ஒரு கேடு கெட்ட சனியன்தான். அதுக்கு வந்து அடுத்த பதிவில் வந்துட்டு அதுக்கு நம்ம பேச வேண்டியது பேசுவோம். இப்போதைக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷ நாளாக நம்ம நரகாசுரன் பிடிபட்ட ஒரு சந்தோஷ நாளாக மக்கள்லாம் கொண்டாடணும்னு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இனி சந்தோஷமாக இருப்போம். இனி யாரும் ஏமாற வேணாம். எந்த உதவி இருந்தாலும் நம்ம அதுக்கான ஒரு வழியை நம்ம வடிவமைப்போம். அந்த வழியில் ஏன்னா இவங்களோட டார்கெட்லாம் வந்துட்டு கைம்பெண்களை ரொம்ப அழகாக டார்கெட் பண்ணி ஏமாற்றிருக்காங்க. அதெல்லாம் இனி வர்ற காலத்தில் ஒன்று ஒன்றா வெளியாகும். ஏன்னா வந்துட்டு அவங்களெல்லாம் சாட்சியாக நம்ம கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு குடும்ப பாங்கான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம கஷ்டப்படுத்த விரும்பலை. அதே நேரத்தில் பிடிபட்டதுக்காக இவங்கள மேலே வந்து நம்ம வீண் பழியை சுமத்தியோ இல்லை அவங்க பிடிபட்டனால நம்ம சந்தோஷப்படுறோமோ அது இல்லை. அது நம்மளோட நோக்கமே இல்லை. உங்களால் கஷ்டப்பட்டவங்க நல்லா இருக்கணும். செஞ்ச தப்புக்கு இந்த தண்டனையை நீங்கள் அனுபவிக்கணும். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இனி ஒன்று ஒன்றா நடக்கும். சரி தமிழ் நெஞ்சங்களே, உங்களை அடுத்த இதில் நான் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. சந்தோஷமாக இருக்கணும் எல்லாரும். God bless you all.